ஹலோ, ஒரு ஊரில் ஒரு ரெண்டு நாய் இருந்துச்சு. அதில் ஒரு நாய் சுறுசுறுப்பான நாய், இன்னொரு நாய் எப்போதுமே சோம்பேறி நாய், எப்போ பார்த்தாலும் படுத்து படுத்து தூங்கும். ஆனால் அன்றைக்கி அந்த வீட்டுக்காரர் நினச்சாரு, இந்த ரெண்டு நாயில் ஒன்று சுறுசுறுப்பாக இருக்குது, ஒன்று சோம்பேறியாக இருக்குது, இதை நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு நல்ல பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சி ஒரு நாள் என்ன பண்ணுனான்னா, அந்த சுறுசுறுப்பான நாயை அந்த சோம்பேறி நாயையும் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போல அவர் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருந்தாரு. பக்கத்து வீட்டுக்கார்ட்ட சொல்லி வச்சுருந்தாரு, நான் இப்படி என் நாயை வாக்கிங் கூட்டிகிட்டு வரும்போது நீங்கள் உங்கள் நாயை கொண்டு வந்து என் நாயை கடிக்க விடுங்க, அப்போ போல் சுறுசுறுப்பான நாய் சோம்பேறி நாய் இந்த ரெண்டு நாயில் எந்த நாய் தப்பிச்சு போகுதுன்னு பார்க்கும், அந்த நாயை தான் என் வீட்டுக்கு காவலுக்கு நான் வச்சுக்கிடுவேன்னு சொன்னாராம். அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரரும் கரெக்டாக இவர் வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போது கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அப்படி கூட்டிகிட்டு வரும்போது பக்கத்து வீட்டு நாய் ரொம்ப கொஞ்சம் வேட்டை நாயாக வச்சுக்கிடுமே, அந்த வேட்டை நாய் வந்து இந்த ரெண்டு நாயும் கடிக்க வரும்போது அந்த சுறுசுறுப்பான நாய் என்ன பண்ணிட்டுனா, எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்குனாப்புல அன்றைக்கி சுறுசுறுப்பாக நம்ம தான் டெய்லி சுறுசுறுப்பாக இருக்கோமே அப்படிங்கும் போல் நம்மளை வந்து நம்ம முதலாளி காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு அது அமைதியாக இருந்துட்டு. ஆனால் அந்த சோம்பேறி நாய் என்ன நினச்சிச்சின்னா, நம்ம ஏற்கனவே இவன் போட்ட சோத்துக்கு வீட்லேயும் ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டோம், இங்கே வந்து இப்படி மாட்டிக்கிட்டான், இவன் நம்மளை காப்பாற்றிக்கிடவே மாட்டான், அதனால் நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும்னு நினச்சி அந்த சோம்பேறியான நாய் சுறுசுறுப்பாக செயல்பட்டு அந்த இடத்துல அது வந்து தப்பிச்சு வந்துட்டு கடைசியில் அந்த முதலாளி வந்து அந்த சோம்பேறியான நாயவே வீட்டு வேலைக்காரனாக வச்சுக்கிட்டாரு.